நாம் தமிழ் கட்சி பற்றியும் நாம் தமிழ் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அவர் சீமான் அவருடைய கருத்துக்கள் பற்றியுமே கூட நீங்கள் நிறைய பேசியிருக்கிறீங்க முரண்பாடுகளை வெளிப்படுத்தியிருக்கிறீங்க இப்போ சமீபமாக அவர் வந்து பெரியார் குறித்து சொன்ன ஒரு அவதூறு அந்த கருத்து அரசியல் ரீதியாக ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு பலரும் எதிர்வினையை ஆற்றிட்டாங்கன்னு வச்சுங்களேன் பெரியார் அப்படி எங்கேயுமே சொல்லலை அதாவது தாயோடு மகளோடு இருக்கலாம் அப்படின்லாம் பெரியார் எங்கேயுமே சொல்லலை ஆதாரம் கேட்டால் அவர் இது வரைக்கும் ஆதாரமும் கொடுக்கல அதை நீங்கள் பெரியார் எழுத்துக்களை வந்து நாட்டு அப்போ நான் தரேன் அப்படின்லாம் அவர் சொல்கிறாரு அவரே வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கெயின் உட்ஸில் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர் பேட்டி எடுக்கும்போது பெரியாரை வந்து நாங்கள் வழிகாட்டியே இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு இப்படி முன்னுக்கு பின் முரணாக அவருடைய பேச்சுக்கள் இருக்குது அப்படின்ற குற்றச்சாட்டை தான் எல்லாருமே விற்கிறாங்க எப்படி பார்க்குறீங்க மிஸ்டர் சீமான் வந்து ஒரு டெஸ்பரேட் பொலிட்டிஷியன் ஆகிட்டாரு அவருக்கு வந்து அவரோட எக்ஸிஸ்டென்ஷியல் க்ரைசிஸ் இருக்குது நான் யார் இவ்வளோ நாள் நான் இங்கே பயணிச்சுட்டேன் இனிமேல் என்னை தக்க வச்சுக்கணும் நானும் ஒரு ஆள் இங்கே இருக்கிறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லணும்னா மக்களை ஈர்க்கிற மாதிரி ஏதோ ஒரு டாப்பிக்கை தான் மக்களை ஈர்க்க முடியும் அப்போ அவர் எப்படி அதை கம்பைன் பண்ணார் செக்ஸு பெண்கள் பெரியார் மூணுத்தையும் கம்பைன் பண்ணால் மூணு ஹாட் டாப்பிக்கு அப்போ பெண்களை பற்றி பாசிட்டிவாக சொன்னதெல்லாம் சொன்னால் யாரும் பேச போகிறதில்ல ஏதாவது நெகட்டிவ் அசிங்கமாக சொன்னால் எல்லாருக்கும் கண்ணும் திரும்பும் எல்லார் மூலையும் அவர் பக்கம் திரும்பவும் அவர் ரொம்ப விரும்பி இந்த மாதிரி ஒரு அவதூற கிளப்பியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ இதுக்கு நம்ம என் அதுக்கு என்ன நம்ம என்ன எதிர்வினை ஆட்டணும் சீச்சி இவ்வளோ தானே நீன்னு சொல்லிட்டு நம்ம போய்ட்டுமே தவிர அவருக்கு போய் விளக்கம்லாம் கொண்டு இருக்கிறதுக்கு அப்போ அவர் விளங்கு கொடுத்துட்டேன்னா அவர் எதுக்காக ஆசைப்பட்டாரோ எதற்காக இந்த கேம் அவர் ஆடினாரோ அந்த கேமில் அவர் ஜெயிச்சு அவராக இது ஒரு நல்ல கேம் இருந்தால் போனா போது ஜெயிக்கணும்னு விட்டுடலாம் இது அசிங்கமான கேம் இதில் எப்படி அவர் ஜெயிக்கலாம் ஸோ அவரை புறக்கணிப்பது தான் அவருக்கு நம்ம கொடுக்குற கரெக்டான ரியாக்ஷனாக இருக்குமே தவிர அவர் எடுத்துகிட்டு வந்த பாயிண்ட்டை குப்பையிலேருந்து கேலரி கொண்டாந்ததுல நடுவில் டேபிளில் வச்சு உட்காந்து டிஸ்கக்ஷன் பண்ண முடியாது இல்லை அவர் யாரு எதுக்காக இது இப்போ அவர் அவர் அஜெண்டா என்னன்றதுலாம் அதிகமாக பேசு சார் ஒரு பொலிட்டீஷியனோட லைஃபோட அவருக்கு இத்தனை வயசுனா இத்தனை வயசுக்குள்ளே அட்டைன் பண்ணி இருக்கணும்னு ஒன்று இருக்குல்ல அந்த காலத்தை அவர் கடந்துட்டார் இனிமே அவர் அட்டைன் பண்ணுவாருன்றது அவருக்கே தெரியும் பண்ண வாய்ப்பே இது ஒரு குளோபலா இருக்கிற ஒரு பேட்டர் ஒரு ஒருத்தருக்கு அவங்களோட வயசு அதுக்கு ஏற்ற வீரியம் ஏற்பட்டுற செயல்பாடுகள் அது மக்கள் கிட்ட போய் ரீச் ஆறுறது அவங்க ஓட்டு போட்டது இதெல்லாம் எஸ்டிமேஷன் அவர் அந்த பஸ்ஸு அதை கடந்துட்டாருன்றதுனால இனிமே அவர் வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஐக்கானா வரத்துக்கு எதிர்காலத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்போது அவர் அந்த டெஸ்பிரேஷனில் இன்னும் எதை எதை தின்னா பித்தன் தெளிவுன்னு எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ணுறாரு இதை பண்ணால் அதை பண்ணால் மக்கள் நம்ம பக்கம் திரும்புவாங்களான்னு ட்ரை பண்ணுறாரு பட் அன்ஃபார்ச்சுனேட்லி சார் நம்ம திரும்ப ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா நீங்கள் வந்து இப்போ இருக்கிற தமிழ்நாட்டு கலாச்சாரம் எப்படி இருக்குன்னா ஒரே ஒரு பெரியாரை எத்தனை நாள் பேசின்னு இருப்பீங்க நீங்கள் அதுக்கப்புறம் சிந்தனையாளரே வரலையா ஒரே ஒரு திருக்குறளை எத்தனை நாள் ஓட்டிகிட்டு இருப்பீங்க அதுக்கப்புறம் யாரும் எழுதிலையா அப்படின்னு யோசிக்கிற இளைஞர்கள் வந்துட்டாங்க அப்போ நீங்கள் பெரியாரை பேசினா என்ன பேசலண்ணா நான் டசன் மேட்டர் பெரியார்கிட்ட இருந்து எவ்வளோ எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியுமோ ஜூஸ் புழிந்து எடுத்துட்டோம்னாங்க மிச்சம் இருக்கிற பெரியாரை வச்சு நீங்கள் ஏதாவது அசிங்கம் பண்ணோம் பண்ணிக்கோங்க அது அதுதானே இங்கே பெரிய இப்போ இந்த திராவிட கருத்தியலுக்கு மையமாக இருக்கிறார் பெரியாரு அதை தகர் தெரியவன் தானே சீமான் சொல்கிறாரு பெரியார்னால வந்தது இல்லை சார் திராவிட கருத்தியல் பெரியார் திராவிடம்ன்ற பேர் அதுக்கு முன்னாடியே இருக்கே இல்லையா ஆதிசங்கரர் சொல்லியிருக்காரு அந்த திராவிட சிசுன்னு ஆதிசங்கரர் சொல்லியிருக்காரு ஆதிசங்கரருக்கே தெரிஞ்சிருக்கல இப்போ திராவிடம்ன்ற சொல்லு அப்போ இருந்துருக்கு பெரியாருன்னு கண்டுபிடிச்ச மாதிரி நீங்கள் சொல்றீங்களா இல்லை இல்லையா ஸோ இட்ஸ் ஓகே இப்போ இல்லை பொலிட்டிக்கலா அதுன்னு ரொம்ப சென்டர் பாயிண்ட்டாக இருக்கு பொலிட்டிக்கலி இங்கே என்ன இஷ்யூன்னா இங்கே வந்து ப்ரோக்ரஸிவ் திங்கிங் நமக்கு இருக்குது நம்ம வந்து ஆரியத்தை எதிர்க்கிறோம் வைதிகத்தை மறுக்கிறோம் இங்கே என்ன பேர்ல சொன்னாலும் அதெல்லாம் ஒதுக்க முடியாது இங்கே வந்து கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் நாங்கள் அக்செப்ட் பண்ணல கேஸ்ட் ஹைராக இருக்கே நாங்கள் அக்செப்ட் பண்ணல ஆம்பளை வசத்தின்றதை நாங்கள் அக்செப்ட் பண்ணல பிராமணர் வசத்தின்றதை நாங்கள் அக்செப்ட் பண்ணல யாருக்கு திறமை எங்களை வந்தாலும் அவங்கள நாங்கள் கொண்டாடுவோம் இல்லை இது ஆரியத்துக்கு எதிரானது ஆனால் இப்போ சீமான் வந்து அவரும் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணல அவரும் இதே தான் சொல்றாரு ஆனால் பெரியாரையும் ஏற்றுக்கிட்டே இப்போ ஒரு பெரிய ஆளை வைத்து ஃபுட்பால் அவ அவரை விட ஒரு பெரியாள் போல இருக்கேன் நினைப்பாங்கன்றதுனால அவர் ஒரு பெரிய ஆளை சிறுமைப்படுத்துறாரு இது வந்து கலாச்சார ரீதியாவே ரொம்ப காலமா நடந்துட்டு இருக்கு சார் ஜஸ்ட் ஃபார் என் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஜெயின மதத்துல ஹனுமான் வந்து மிகப்பெரிய ஒரு மன்மதன் நீங்க சொன்ன ஆச்சரியப்படுவீங்க ஜெயின மதத்துல ஹனுமான் என்பவர் ஒரு மன்மதன் பிரம்மச்சாரி ஆனா மன்மதன் பாகுபலியும் ஒரு மன்மதன் அவங்களுக்கு எல்லாத்துலயும் நம்பர் பன்னெண்டு பேர் மன்மதர்கள் இத்தனை மன்மதன் இத்தனை வாசுதேவன் இத்தனை பிரதி வாசுதேவன் சொல்லிட்டு நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க ரோல்ஸ் இருக்கு அந்த ரோலில் ஒரு ஒரு காலத்தில் ஒரு ஒரு ஆள் வந்து பிளே பண்ணுவாருன்றது தான் ஜெயின மரபு அது ஒரு மரபுல வந்து ஹனுமான் ஆஞ்சனேயர்ன்றது அவர் ரொம்ப வல்லமை மிகுந்த ஜெயின கடவுள் அவர் ஜெயின்ஸ் வந்து ஹனுமான் சாலிசான்னு ஒன்று இருக்குல்ல அதை வந்து இந்துக்கள் கண்டுபிடிக்கல ஜெயினர்கள் கண்டுபிடிச்சது ஹனுமாரை வழிபட்டால் நமக்கு வந்து நல்லது நடக்கும் அவர் வந்து நமக்கு பலம் கொடுப்பாரு மன வலிமை கொடுப்பாரு பேச்சாற்றலை கொடுப்பாரு நம்மளை காப்பாற்ற நோயை தீர்த்து வைப்பார் அப்படின்னா ஹனுமானுக்கு ஒரு பக்தி ஹனுமான்ல அன்பு கொண்டவங்களுக்கு இது மாதிரி நம்பிக்கைகள் இருக்குது அப்போ ராமாயணத்தில் ஹனுமார் யார் பாருங்க ராமாயணத்தில் ஹனுமான் ஒரு குரங்கு ஒரு காலத்தில் ஹனுமான் வந்து ஒரு பெரிய செலை வச்சு கும்பிட்டுருக்காங்க ஹனுமாரை அந்த ஹனுமானை குரங்காக்கி ராமர் காலைல கொண்டாந்து உட்கார வைக்கிறாங்கல்ல அது மாதிரி இவர் பெரியாரை வந்து ஒரு திருமைப்படுத்தி ஒரு சின்ன ஒரு பொம்மையாக்கி தன் காலடியில் கொண்டாந்து வைக்கணும்னு அவர் ட்ரை பண்ணுறாரு இல்லை ஆனால் ஏன் அந்த அது வந்து படிப்படியாக நடக்குதுன்னு கேட்குறேன் ஃபர்ஸ்ட் வந்து பெரியாரிய மேடைகளில் பேசுறாரு அப்புறம் ஒரு புரிதல் வருது அவர் ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்ட் சார் அவர் சந்தர்ப்பவாதி அவரோட அவருக்கு என்ன தேவைப்படுதோ யாரையும் அபியூஸ் பண்ணி யாருக்கிட்ட இருந்து எதுவும் எடுக்கிறதுக்கு அவர் தயங்கவே இல்லை அவர் அது மாதிரி இப்போ பெரியார் ஃபர்ஸ்ட் வியந்து ஓதி அவர் மாதிரி சிறப்பு யாரும் இல்லை நான் அவரோட பேரன்னு சொல்லிக்கிறது அப்புறம் அவர் பேச்சு காட்டேன் அவர் மோசமான மாட்டேன்னு சொல்றது அது இப்போ நான் சிகிச்சை சிவமா பேசுவார் தெரியுமா அவரை பற்றி பேசுகிறது இதெல்லாம் யார் பண்ணுவானா ஒரு வீட்டில் ஒரு தருதல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அது முதல்ல வந்து ஒரு ஆள் கிட்ட பெரிய வயசானவங்க அவங்க போய் காசு வாங்க ட்ரை பண்ணுவோம் அதுக்கப்புறம் பொம்பளைங்களெல்லாம் எல்லாம் ஃப்ரெண்டு பிடிச்சி கிட்ட நீ காசு வாங்க ட்ரை பண்ணுவோம் யாருமே காசு கொடுக்கல நான் என்ன பண்ணுவேன்னா எல்லாரையும் அசிங்கப்படுத்தி என்ன பண்றேன் பாரு உங்களை என்ன உங்களை அசிங்கப்படுத்துற பாரு உங்கள் சீக்கிரட்லாம் எனக்கு தெரியும் போய் வெளில சொல்ற பாருன்னு இறங்கிடும்ல அந்த மாதிரி அந்த குடும்பத்துல ஒரு ஒன்று இது மாதிரி இருக்கும் சில பேர் சமுதாயத்துல அப்படி இருக்கிறாங்க இல்ல அது வந்து இப்ப சீமான் சொன்னதுக்கு ஆதாரம் இருக்கு ஆனா அந்த மாதிரி விஷயங்கள பொது வெளியில பேசவனான்னு பாக்குறேன்னு அண்ணாமலை சொல்றாரு நண்பர் சீமான் சொன்னது சரிதான் எச்ராஜா சொல்றாரு இப்ப அந்த ஆர் எஸ் அர்ஜுன் சம்பத் அதான் சொல்றாரு ரெண்டும் ஒத்து போகுது கரெக்ட் இது மக்கள் பாத்துக்கிட்டு தானே இருக்காங்க நீங்க எல்லாரும் என்ன ஒரே மாதிரி ஒரே லைன்ல அட்யூன் ஆறீங்களே அப்ப நீங்க ஒரே சேனலா ஒரே ஆளுக்கு தான் நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு மக்கள் யோசிக்கத்தானே செய்வாங்க எல்லாம் ஒரே பாசான்னு யோசிக்க தானே செய்வாங்க தட் இஸ் ட்ரூ எல்லாருக்கும் அது தெரியுது இந்த அலைவரை சொல்ல எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரே பின்புலத்துலேருந்து வரவங்க அப்போ சீமானும் அந்த பின்புலத்துலேருந்து வராரா இவ்வளோ நாள் நம்ம கிட்டே டிராமா பண்ணாரான்னு மக்கள் தான் விழிப்படைவாங்க இது நல்லது தான் அவரோட சாயம் இப்ப வெளுக்கிறது நமக்கு நல்லது தானே இப்போ பிஜேபி நேரடியாக செய்ய முடியல பல வகையில் முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க அதை இப்போ வந்து ரஜினியை வச்சு பண்ணி பார்த்தாங்க ரஜினியை சமீபமாக சீமான் போய் சந்திச்சுட்டு வந்தாரு ஸோ சீமானா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி டீம் விவராய இருக்கலாமா சார் இப்போ யார் வேணா இன்னொரு இன்னும் நிறைய பேர் கூட பி டீமா வருவாங்க சார் ஆனா தமிழக மக்கள் ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்கிறோம் எங்களுக்கு வந்து ஒரே ஒரு திருக்குறள் ஒரே ஒரு பெரியார் ஒரே ஒரு அம்பேத்கர் ஒரே ஒரு நேரு பத்தாது நாங்க யுகத்துக்கு யுகம் புதுசு புதுசாக ஆட்களை நாங்க உருவாக்குறோம் கண்டுபிடிக்கிறோம் தேர்ந்தெடுக்கிறோம் வளர்த்து கொண்டு வரோம் எங்க வீட்டிலேயே பெரியார்கள் அம்பேத்கர்கள் எல்லாம் வளர்த்து நிற்கிறோம் அந்த பெரியார் அம்பேத்கர் அரசியல் தான் மாற்றங்களை உருவாக்கி அதுதான் அப்ப அடுத்த கட்டம் யோசிக்கணும்ல அந்த காலத்துல அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் செத்து போயிட்டார் சார் ஐம்பத்தி ரெண்டு முன்னாடி செத்து போன அதை பத்தி இப்ப பேசுறீங்க ஐம்பத்தி ரெண்டு வருஷமா யோசிக்கவே இல்லை எங்க ஒருத்தம் கூட அவ்வளோ தாணி இல்லாத மனிதர்களா தமிழ்நாடு பெற்று போட்டுன்னு இருக்கு அதுக்கப்புறமும் யோசிக்கிறேன் பெரியாருக்கு அப்புறம் இன்னொரு டைட்டில் கொடுக்க பெண்கள் தயாராக தான் இருக்கிறோம் வாங்க ஆண்கள் வாங்க காமிங்க உங்களுக்கு வேறு எதாவது டைட்டில் கொடுத்து கொடுக்குறோம் ஏன்னா பெரியார் அவரே வச்சுக்கிட்டாரேன் அந்த டைட்டிலில் பெண்கள் தானே கொடுத்தாங்க அது மாதிரி பெண்கள்லாம் சேர்ந்து இன்னும் நிறைய ஆண்களுக்கு டைட்டில் கொடுக்க ரெடியாக இருக்கிறோம் ஆட்கள் வந்தால் அதை செய்யலாம் ஆட்களை உருவாக்குறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணுமே தவிர இன்னைக்கும் ஒருத்தர் பேசிட்டு போனாருன்னு இது வந்து அந்த வைதிக மதத்தில் தான் நான் சொல்லுவாங்க அந்த ரிஷி சொன்னார் விஸ்வாமித்தர் சொன்னார் அப்புறம் வசிஷ்டர் சொன்னாருன்னு வசிஷ்டரே வச்சு நாள் ஓட்டுவாங்க அதுக்கப்புறம் எவனையுமே யோசிக்கலையாடா நம்ம கேட்போம்ல அவன் பெரியாருக்கு அப்புறம் யாரும் யோசிக்கவே இல்லையா யோசிங்க பெரியார் மீது முரண்படுறது வேற பெரியார் விமர்சிக்கிறது வேற ஆனால் பெரியார் சொன்னதுன்னு சொல்லி ஒரு அவதூறு சொல்றது வேற அவர் அவதூறு சொல்வது கவன ஈர்ப்புக்காகனா கவனம் கொடுக்காமல் இருப்பது இப்போ எங்களோட ஃபீல்டில் சார் இஸ் சம்திங் ஒரு ஹிஸ்டீரியான்னு சொல்லுவோம் இப்போ அதுக்கு பேர் கன்வர்ஷன் ரியாக்சன் தனக்கு ஒரு கவனம் கிடைக்கணுன்றதுக்காக சில பேர் சில காரியங்கள் செய்வாங்க அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே வந்து இருக்கிறது தான் ஐயோ வயிறு வலிக்குது வயிறு வலி வயிறு வலிக்குதுன்னு சொன்னால் இப்போ உடனே போய் தாங்கி மருந்து எல்லாம் கொடுத்து தடையெல்லாம் கொடுக்கூடாது அப்படியா வயிறு வலிக்கு தான் சரி ஓரமாக உட்கார் நான் கழிச்சு பேசலாம்னு சொன்னால் வயிறு வலி சரியாயிடும் அது மாதிரி இவர் என்ன பண்ணுறா தருமா என்ன பண்ணுறாருமா தன்னா சரிப்பா உக்காரப்பா பேசுவோம் அப்புறம் பேசுவோம் அரை மணி நேரம் கழிச்சு பேசுவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆரம்ப போட்டாவே இது சரியாயிடமே தவிர இப்போ பொதுமக்கள் என்ன கண்ணோட்டத்தில் இதை எதிர்கொள்ளலாம்ன்றதுக்காக தான் நம்ம பேசணுமே தவிர இன் ஜென்ரல் இதுக்கு ரியாக்ஷன் கொடுக்காம இருக்கிறது தான் கரெக்டான ட்ரீட்மெண்ட்